வணக்க மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் விஜயம், தமிழ்நாட்டில் நிச்சயம் கூட்டணி ஆட்சிதான், அமித்ஷாவின் அறிவிப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்து வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்காக மீண்டும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி அமைந்துள்ள நிலையில்தான் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி அமையும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தொடர்ந்து கூறி வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியின் உள்ளிட்ட அதிமுகவினர் அதனை மறுத்து வரும் நிலையில்தான் அதிமுக மட்டும்தான் தனித்து ஆட்சி அமைக்கும் எனவும் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்றும் அவர் கூறி வருகிறார். ஆனால் அமித்ஷாவோ தொடர்ந்து கூட்டணி ஆட்சி என்று கூறி வரும் நிலையில் தற்போது பிரபல நாளிதழ் ஒன்றில் அளித்த பேட்டியில் மீண்டும் ஒருமுறை தமிழ்நாட்டின் கூட்டணி ஆட்சிதான் அமையும், கண்டிப்பாக அதிமுகவின் ஆட்சியில் பங்கு கேட்போம் என திட்டவட்டமாக தெரிவித்தார். அதற்கு பிறகுதான் விஜயின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவாரா என்ற கேள்விக்கு அனைத்து கட்சிகளுமே நாங்கள் கூட்டணிக்கு முயற்சி செய்து வருகிறோம் என்று கூறினாராம். மேலும் எடப்பாடி பழனிசாமியின் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொல்லவில்லை என்று கூறும் நிலையில்தான் தற்போது அமித்ஷாவின் கண்டிப்பாக அமைச்சரவையில் பங்கு கேட்போம் என கூறியுள்ளது தமிழக அரசியல் வட்டாரத்தையே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்துகிறது. அது மட்டுமின்றி அமித்ஷா அவர்கள் கூறுகையில் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பாஜக அதிமுக கூட்டணி அமையும், கூட்டணி ஆட்சிதான் அமைய வாய்ப்பு இருப்பதாகவும் அவர் கூறப்பட்டு வருகிறார். நிலையில்தான் அதிமுகவின் அதிமுகவின் ஆதரவாளர்கள் அனைவருமே இந்த கூட்டணி குறித்து வியப்பையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியில் விஜய் சேர வாய்ப்பிருப்பதாகவும் கூறி வருகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.